இந்த முருகபக்த மாநாடு ஏதோ பெரிய புரட்டி போடுற மாநாடு மாதிரி ஒரு பில்டப்பை கொடுத்து, வீட்டு வீட்டுக்கு பத்திரிக்கை கொடுத்து, எல்லா அரசியல் கட்சி தலைவருக்கும் பத்திரிக்கை கொடுத்து, எல்லா வேலையும் பார்த்து கட்டாயம் வாங்க கட்டாயம் வாங்க நெஞ்சில் அடிச்சு இந்து முன்னணி இந்த ஏற்பாட்டில் இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. சங்கிக போடுற இந்த முருகபக்த மாநாடு முருகபக்த வேஷம் மதுரைக்குள்ள இருந்துகிட்டே மதுரை ஆதீனம் இந்த மாநாட்டுக்கு வரல. ஏன்னா இந்த மாநாட்டுக்கு வந்ததுல 99.9% மதுரைக்காரங்க இல்லை. சாமி இப்பதான் ஏதோ 10 பேரை சேர்த்து வச்சு ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கோம், நீ வராத அப்படின்னு யோகி ஆதித்யநாத்தை வர வேணாம்னு சொல்லிச்சு இந்த சங்கி கும்பல். அங்கங்க இருந்து ஆளை போட்டு ஏத்தி இங்க கூட்டம் காமிச்சிருக்கு ஒரு கூசம். மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குளங்காக்கும் வேலையா ஐயா, வானத்தில் பாருங்கள் வேல் பாருங்கள். என்னடே வேல் வந்துருந்துச்சுன்னா ஊரே டிவியில காமிச்சிருப்பான்ல, நீ உட்காந்து உன் கம்ப்யூட்டர்ல போட்டுக்கிட்டு அந்த வேலைவாது ஒழுங்கா போட்டிருக்கியா பாரு. இது மானமுள்ள இந்துக்கள் கூட்டம். யோ, ஓபிஎஸும் இபிஎஸும் டிடிவியும் இல்லைன்னா உங்க மானம் டவுசர் கழுண்டு போயிருக்கும் தெரியுமா உங்களுக்கு? திராவிட மாயை தீக்கிரையாக்க வந்தவன். சோட போட்டு சொல்றேன், 2024 வா பார்த்துக்கலாம். வணக்கம் தோழர்களே. ஒரு வழியா முருக பக்த மாநாடு முடிஞ்சு போச்சு. சங்கிகள் ஒரே சந்தோஷத்துல இருக்கிறாங்க. 2026 தேர்தலில் நாங்க தான் ஜெயிப்போம், நாங்க தான் ஆட்சியை பிடிப்போம் அப்படின்ற மனநிலைக்கே வந்துட்டாங்கன்னா பாருங்களேன். ஆனா ஒண்ணு, முருகபக்த மாநாட்டுல முருகபக்த மாநாடு பரிதாபங்கள் அப்படின்னு போடுற அளவுக்கு ஏராளமான காமெடி கண்டென்ட் நம்ம கிடைச்சிருக்கு. இதுல என்னன்னா, வேடிக்கை பார்க்க போனவங்க வச்சு செய்யப்பட்டது, அங்க வெள்ளனா போய் உட்கார்ந்து சீட்டு பிடிக்கணும்னு போனவங்க வச்சு செய்யப்பட்டதுன்னு ஏராளமான சம்பவங்கள் நடந்து போயிருச்சு. அதுல மதுரைக்குள்ளேயே இருந்த ஆதீனம் போன்றவர்கள்லாம் போகவே இல்லை, அது ஏன்னு தெரியல. அப்புறம் வடமாநில சங்கி ஒன்று இருக்குல்ல ஆதித்யநாத், அது வரல. இப்படி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குங்க, பேச போறோம். இந்த முருகபக்த மாநாடு ஏதோ பெரிய புரட்டி போடுற மாநாடு மாதிரி ஒரு பில்டப்பை கொடுத்து, வீட்டு வீட்டுக்கு பத்திரிக்கை கொடுத்து, எல்லா அரசியல் கட்சி தலைவருக்கும் பத்திரிக்கை கொடுத்து, எல்லா வேலையும் பார்த்து கட்டாயம் வாங்க கட்டாயம் வாங்க நெஞ்சில் அடிச்சு இந்து முன்னணி இந்த ஏற்பாட்டில் இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. நான் என்ன கேட்கிறேன், முருகன் பக்தர்கள் எந்த மாநாடும் போடலாம், ஆனா சங்கிக போடுற இந்த முருக பக்த மாநாடு முருக பக்த வேஷம். சரி வேஷம் போட்டு போ, ஏன்னா தமிழ்நாட்டில் எல்லா வேஷத்தையும் நாங்கள் கண்டுபிடிச்சி ஓரம் கட்டுவோம். ஆனால் அங்கே நடந்த பரிதாபம் இருக்குல்ல, அது வேற லெவல் பரிதாபமாக நடந்திருக்கு. ஏற்கனவே 2 நாளாக வெயில் பயங்கரமாக அடிக்கணும் வேற தமிழ்நாட்டில் இருக்கிற வானிலை ஆய்வு மையம் சொல்லி பிடிச்சி. இந்த வெயிலில் 4 மணிக்கெல்லாம் போய் சேரை பிடிச்சி உட்காரலான்னு ஒரு 10 பீஸ் போய் உட்காந்து வெயிலில் கருகி போய் வெயில் தாங்க மாட்டாப்ப அட்டைப்பட்டியை தூக்கி மண்டையில கவுத்தி, சேலையை தூக்கி மண்டையில பொத்தி, சேரை தூக்கி மண்டையில ரொம்ப பாடுபட்டாங்க. ஒரு சங்கிகளுக்காக உசுரை கொடுத்துருக்குறாங்கன்னா பாருங்களேன், பாருங்க.
பாத்தீங்கல்ல, மனுஷன் படாத பாடுபட்டிருக்காங்கல்ல. இதுல இன்னொரு பரிதாபம் நடந்து போச்சு. என்ன, மதுரைக்குள்ள இருந்துகிட்டே மதுரை ஆதீனம் இந்த மாநாட்டுக்கு வரல. என்னையா இப்படி ஆகி போச்சு? மதுரை ஆதீனம் உங்களுடைய அடியாளாவே இருந்தாரே. மதுரை ஆதீனம் பாஜகவின் அடியாளுங்க, அவரே வரலன்னா என்ன நடந்திருக்கும் நமக்கு தெரியல. ஆக மதுரை ஆதீனம் மதுரைக்குள்ள இருந்துகிட்டே இந்த மாநாட்டை புறக்கணிச்சிருக்காரு. Question mark. எதுக்கு? மதுரைக்குள்ள இருக்கணும்னா மதுரை மக்களோட ஒட்டி போகணும். ஏன்னா இந்த மாநாட்டுக்கு வந்ததுல 99.9% மதுரைக்காரங்க இல்லை. ஏன்னா மதுரைக்காரங்க மக்களை மதிக்கிறவங்க. அதுவும் மத ரீதியான எந்த சண்டையும் அங்கே இழுத்து விட முடியாது. சாதி சண்டையை கூட இழுத்து விடலாம், மத சண்டையை இழுத்து விட முடியாது. அதனால மதுரை ஆதீனத்துக்கு யாரோ ஐடியா கொடுத்துருப்பாங்க, இப்போ பெருசு போகாத போய் சிக்கிக்குவேன்னு. மனுஷன் போகலை, மானஸ்தையும் தப்பிச்சுக்கிட்டாப்புல. அதுக்கப்புறம் யோகி ஆதித்யநாத் வரலையே. ஏன் வரல? ஏன்னா ஏற்கனவே தமிழ்நாட்டில் வச்சு அடிச்சிருக்கோம். என்ன, கடந்த 10-15 நாட்களுக்கு மேலாக பல்வேறு இடங்கள்ல இந்த முருகபக்த மாநாடு சங்கிகளுடைய அஜெண்டா, இங்க ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி மக்களை பிரிவினை வாத்துக்குள்ள தள்ளி அதுல ஒரு அரசியல் செய்யறதுக்காக ஒரு அஜெண்டாவை போட்டு உட்கார்ந்துருக்கானுங்க. எச்சரிக்கையா இருங்க மக்கா அப்படின்னு நம்ம அடிச்ச அடி, மதுரையிலேயே இருந்து தோழர்கள் அடிச்ச அடி, இதெல்லாம் அங்க காது வரைக்கும் போயிருக்கும்ல. பா சாமி, இப்பதான் ஏதோ 10 பேரை சேர்த்து வச்சு ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கோம், நீ வராத அப்படின்னு யோகி ஆதித்யநாத்தை வர வேணாம்னு சொல்லிடுச்சு இந்த சங்கி கும்பல். ஏன்னா ஏற்கனவே நீதிமன்றமும் சொல்லிடுச்சு அரசியல் பேசக்கூடாதுன்னு. அப்புறம் யோகி வந்து என்னத்த பேசும்? ஆக மொத்தம் யோகியும் வரல. ஆக பெரிய பீசுங்க ரெண்டும் வரல. அதுக்கப்புறம் என்ன நடந்து போச்சு தெரியுங்களா உங்களுக்கு? வெளி மாநிலத்துல இருந்தெல்லாம் பொட்டலம் கட்டி கூட்டிட்டு வந்திருக்காங்க. வெளி மாநிலத்துல எனக்கு எப்படி தெரியுன்றீங்களா? ஆந்திராக்காரன் ஒருத்தன் போட்டிருந்தான், ஆந்திராவிலிருந்து முருகபக்த மாநாட்டுக்கு கிளம்பிட்டோன்னு. அங்க இருக்கிற ஒரு தமிழ் சங்கி போல இருக்கு, அது வந்திருக்கு பாருங்க. பாத்தீங்களா, அது ஆந்திராவில இருந்து வந்திருக்கு. இப்படி பல சங்கிகளை பார்க்க முடிஞ்சிச்சு வெளியூர்கள்ல இருந்து. ஆக அங்கங்க இருந்து ஆளை போட்டு ஏத்தி இங்க கூட்டம் காமிச்சிருக்கு ஒரு கூட்டம். இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, இங்க கூட்டம் அப்படின்னா பாஜக கும்பலுக்கு சேர்ந்த கூட்டம் இல்ல, அல்லது முருக பக்தர்களாக சேர்ந்த கூட்டமும் கிடையாது. இது யாருடைய கூட்டம்? எதிர்கட்சியில இருந்து ஏமாந்து போய் இருக்கிற சீட்டையும் இழந்து கட்சி இல்லாம காணாம போக போகிற எடப்பாடி கும்பலும் ஓபிஎஸ் கும்பலும் அதோட சேர்ந்து காணாம போன குக்கர் விசிலும், அதாங்க டிடிவி தினகரன், இந்த கும்பல்லாம் சேர்ந்து தேவர் கம்யூனிட்டி எல்லாம் ஒருங்கிணைச்சு கொண்டு வந்த கூட்டம். இதைத்தானே அண்ணன் அன்னைக்கு சொன்னாரு, தனியா ஒரு எபிசோட் பேசுவோம். அங்க இருக்கிற தேவர் கம்யூனிட்டி எல்லாம் கூட்டு ஓட்டு பொறுக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ண வேலை அது. அதனால கிராமம் கிராமமா நான் பார்த்தேன். அதை ஏற்கனவே நான் வந்து எக்ஸ்தலத்துல எழுதிட்டேன், நீங்க போய் பார்த்துக்கலாம். ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடியே இந்த வேலை பார்க்குறாங்கயான்னு. டிடிவி தினகரன் மொத்தமா தன் கட்சிக்காரனை பூரா சாதிக்காரனை பூரா ஒன்றும் சேர்த்து கொண்டு வந்து இறக்கிருக்காப்புல. அதுல முன்னாடி இந்த அடிமை கும்பல் உட்காந்துருச்சே, வேற லெவலு பாருங்க, பாத்தீங்களா? சரி, இதுங்க தான் அப்படின்னா நயினார் நாகேந்திரன் பல்ட்டி அடிச்சிருக்காரு, வேற லெவலுங்க. கலை நிகழ்ச்சினா அவர் தான். அப்படி என்ன பண்ணாருங்க, மருதமலை மாமணியே முருகையா அப்படின்னு நெஞ்சு வடிக்கிற அளவுக்கு எங்க அண்ணன் பாடியிருக்காரு. அதுலயும் அவர் டோனுக்கும் அப்படி எடுத்து பாடினதுக்கும் வேற லெவல் பாருங்களேன்.
மழை எது நதி எது கடல் எது சகலதும் உனதொரு கருணை எழுவது. வருவாய் குகனே வேலையா.
இது என்னங்க, ஏன் அந்த பாட்டு பாடுறாரு தெரியுங்களா? மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலங்காக்கும் வேலையா ஐயா. சரியா? அப்ப அந்த படத்தை எடுத்தவர் ஓஏகே சின்னப்ப தேவர். அவரை போடுறதுக்காக கண்ணதாசன் இந்த வேலையை பார்த்தாரு. கண்ணதாசன் அவர் மேல இருக்கிற லவ்ல அவர் வந்து பயங்கர பக்தர் இல்லையா, முருக பக்தர் இல்லையா, அதனால தேவரின் குலம் காத்த வேலையா அப்படின்னு முருகனையும் ஓஏகே தேவரையும் வச்சு இந்த பாட்டை எழுதுனது. அதை புடிச்சாரு பாருங்க பாயிண்ட். எங்க அண்ணன் நயினாரு வரவே இல்லைன்னாலும் ஒரு பக்கத்தை ராகத்தை புடிச்சு இழுத்துட்டு வந்து நின்று பேசினாரு பாருங்க, வேற லெவலுங்க. ஒரு 10 ஓட்டு வாங்க சங்கிக என்ன மாதிரி உருள்றானுங்க அப்படின்றத இதுல பார்க்கலாம். இதுல புதுசா ஒரு சங்கி கிளப்பி விட்டுருக்காங்க. என்னவா, வானத்தில் வேல் தோன்றியது பாருங்களேன். ஏங்க வானத்துல வேலே தோன்றுச்சாங்க. இவங்க இன்னைக்கு இல்ல, இந்த கௌடில்யன் அதாங்க சாணக்கிய அந்த ஆளு அர்த்தசாஸ்திரம் ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கா, தமிழ்ல கூட மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு, அது குறித்த சாரமும் எழுதப்பட்டிருக்கு. வாய்ப்பு இருக்கிறவங்க வாங்கி படிங்க. அதுல அந்த ஆள் எதெல்லாம் விடுவாரோ அவுத்து விடுவாரோ அதெல்லாம் இன்னைக்கு விட்டுருக்கானுங்க சங்கி பயலுங்க. வானத்தில் பாருங்கள் வேல் பாருங்கள். என்னடே வேல் வந்துருந்துச்சுன்னா ஊரே டிவியில காமிச்சிருப்பான்ல, நீ உட்காந்து உன் கம்ப்யூட்டர்ல போட்டுக்கிட்டு அந்த வேலைவாது ஒழுங்கா போட்டிருக்கியா பாரு. இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த bjp இங்க ஓட்டு பொறுக்க வருது. இது பரவாயில்லைங்க, இது மானம் உள்ள இந்துக்கள் கூட்டம். யோ, ஓபிஎஸும் இபிஎஸும் டிடிவியும் இல்லைன்னா உங்க மானம் டவுசர் கழுண்டு போயிருக்கும் தெரியுமா உங்களுக்கு? உங்க ஆளுங்க வரல, முழுக்க முழுக்க அதிமுக கும்பல் வந்து உட்காந்துருக்கு. அதுல ஒருத்தன் வருவான், திராவிட மாயை தீக்கிரையாக்க வந்த இந்த பேசுறவன் பூரா யார் தெரியுங்களா? அடியாளுங்க. அடியாள் பூரா யாரு? இங்க பிற்படுத்தப்பட்ட சமூகத்துல பிறந்துட்டு இடஒதுக்கீட்டில் படிச்சுட்டு இன்னைக்கு அவன் போடுற அல்லு சில்லு எலும்புக்காக வாலாட்டிட்டு நிற்கிற ஒரு கும்பல். இவன்களுக்கு மாட்டு மூளை தான் இருக்கும். அதான் சிந்திக்காத மூளை. சும்மா மனுஷன் உசுரோட இருக்கணுன்றக்கா ஒரு மூளை இருக்கும்ல, அந்த மூளை தான் இருக்கும். அதெல்லாம் அவன் யோசிக்கவே மாட்டான். கண்ணை மூடிட்டு நம்புவான். வாட்ஸ்அப்பில் வாந்தி எடுத்தா அதுதான் உண்மைன்னு நம்புவான். அப்போ இவெல்லாம் சரியான ஆளு. அதுவும் திராவிட மாயை தீக்கிரையாக்க வந்தவன். சோடா கூட சொல்கிறேன், 2024 வா பார்த்துக்கலாம். தமிழ்நாட்டில எல்லாம் இந்த கும்பல் என்ன ஆட்டம் போட்டாலும் கடைசியில் ஓரம் கட்டி உட்கார வைக்கவும் கூப்பில் உட்கார வைக்கவும் தமிழ்நாட்டினுடைய அரசியல் ஸ்டைலே. அதை சங்கியை புரிஞ்சுக்கிறோம், கொஞ்சம் டைம் கொடுப்போம். சரிங்க, இப்படி பல பரிதாபங்கள் ஓடிட்டு இருக்கும்போது இடையில நடந்திருக்கு என்ன, எங்க அண்ணன் அண்ணாமலை பொங்கி பிரவாகம் எடுத்துட்டார். அவ்வளவுதான், சூரசம்ஹாரம் பண்ணிடுவோன்ட்டார். எங்களை ஏதாவது டச் பண்ண, எங்க பண்பாட்டில் ஏதாவது டச் பண்ணு வச்சுக்க, வீட்டு வீட்டுக்கு இறங்கி சம்ஹாரம் பண்ணிட்டு சூரசம்ஹாரம் பண்ணிட்டு அமைதியா திருத்தணிக்கு போயிட்டார்ல முருகன். அது போல நாங்க சூரசம்ஹாரம் பண்ணுவோம், இது மூலமா உங்களுக்கு மெசேஜ் சொல்றேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்க இறங்கி கலவரத்தை பண்ண போறோம், வீட்டு வீட்டுக்கு இறங்கி நாங்க கலவரம் பண்ண போறோம், அடிக்க போறோம், படுகொலை பண்ண போறோம். நீங்க எல்லாத்தையும் பண்ணிட்டு நாங்க அமைதியா போய் உட்காந்துக்குவோம், நாலு அடியால மாட்டி விட்டுட்டு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சேலஞ்ச் பண்ணிருக்காப்லான்னு. முக்கா இஞ்சு மூளை வச்சுக்கிட்டே நீங்க இந்த ஆட்டம் ஆடுறீங்கன்னா 100 வருஷம் போராட்ட மூளையும் படிச்சு மூளையில தேக்கி வச்சிருக்கிற ஆளு நாங்க. அடிக்கணும்னு நினைக்கும் போதே படுக வச்சுருவோம் அடிச்சு. அந்த ஊர்ல நீங்க இருக்கீங்கன்றதையும் மைண்ட்ல வச்சுக்கணும். அதனால இந்த உருட்டல் மிரட்டல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு அரசு இருக்கக்கூடாது. இதுக்காகவே நீதிமன்றத்துல இந்த கும்பலை உள்ள தள்ளுறதுக்கான வேலையை பார்க்கணும். ஏன்னா நீதிமன்றம் தான் சொல்லியிருக்குல்ல, மதக்கலவரத்தை தூண்டுகிற பேச்சு இருந்தா 5 வருஷத்துக்கு நான் உள்ள தள்ளிடுவேன், நம்ம பார்ப்போம் நீதிமன்றம் என்ன பண்ணுதுன்னு. அதுலயும் அண்ணன் ஒரு ஐடியா சொல்லியிருக்காப்புல, இனிமேல் இந்துக்கள் எல்லாம் தங்களுடைய குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பும்போது பட்டையை போட்டுட்டு கொட்டையை போட்டு அனுப்புங்கன்னு. என்ன ஹிஜாபு போட்டதுக்கு ஏதோ மதச்சடங்கெல்லாம் மதத்துக்கான அடையாளம்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னுவீங்க நீங்க தானே. ஹிஜாபு போட்டு வந்தா பரீட்சை எழுத விட மாட்டோம்னு இஸ்லாமிய குழந்தைகளுடைய கல்வியை பறிச்சது நீங்க தானே. அப்ப ஹிஜாபு போட்டு வந்தா எப்படி மத அடையாளமோ அது போல கொட்டையை போட்டு வந்தாலும் திருநீரை போட்டு வந்தாலும் மத அடையாளம். நீ யோகியனா இருந்தா எந்த மத அடையாளத்தையும் உள்ள அனுமதிக்க கூடாது. ஆனா நான் முஸ்லீம்களை அனுமதிக்க மாட்டேன், கிறிஸ்தவர்களை அனுமதிக்க மாட்டேன், மாற்று மதத்தவர்களை அனுமதிக்க மாட்டேன். ஆனா நான் மட்டும் கொட்டையை போட்டு மட்டையை போட்டு போவேன் அப்படின்னா இது என்ன? இது என்ன? இந்த அரசியலை இங்க செல்லாது. அதனால இந்த சத்தமா பேசுறது வேக் அதெல்லாம் இங்க வச்சுக்க கூடாது. ஏன்னா எம்எல்ஏவாக அண்ணாமலைக்கு வக்கு இல்லை.
ஒரு தலைவர் பதவியை காப்பாற்றிக் கொள்ள துப்பு இல்லை. நீ எல்லாம் பேசலாமா நாமள? இதுக்கப்புறம் ஒரு சங்கி வெளியூர்ல இருந்து வந்துச்சுல pawan kalyan, அவர் சொல்லியிருக்காரு, சாது மிரண்டால் காது கொள்ளாது. முதல்ல உன் ஊர்ல லட்டுல பொய் சொல்லி வச்சிருக்கீங்கன்னு ஊரே காரி துப்பிருச்சு. லட்டை வச்சு நீ போட்ட ஆட்டத்துக்கெல்லாம் அசிங்கமா புளிச்சுருச்சு. கடைசியில சிக்கினவன் யாருடான்னு பார்த்தா உத்தரப்பிரதேசத்துக்காரன். அவன் தான் வேணும்னே இந்த நெய்யில கெமிக்கலை கலந்துருக்கான். மாட்டு கொழுப்பு கூட கிடையாது, அது கூட உடம்பு கெடுதி கிடையாது. ஆனா கெமிக்கலை கலந்து அதை நெய்யா மாத்தி கொடுத்துருக்கான். அதை இப்பதான் கண்டுபிடிச்சு சிபிஐ வச்சு செல்லையிலே அடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த கூச்ச நாச்சம் இல்லாம இங்க வந்து நின்றுக்கிட்டு அப்படியே சீன் போடக்கூடாது. அப்புறம் பவன் கல்யாணம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இங்க வந்து நின்றுட்டு அவர் சொல்றாப்புல, தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல தலைவர் தேவைப்படுறாரு, அதனால நான் ஹே போயா, நீ எல்லாம் வார்டு மெம்பரா இருக்க கூட நாங்களாம் உள்ளூருக்குள்ள விட மாட்டோம், உன்ன மாதிரி மூளை இல்லாதவங்கள. நீ வேற வந்துட்டு இங்கிட்டு காமெடி பண்ணும் ஓரமாக கிளம்பி போ. சங்கி பையில விட்டாங்கன்னா குட்ட ஒன்று ஒரு சீனை போட்டையா, சங்கிகளை குளிர்ச்சி ஏற்படுத்திட்டியா, கிளுகிழு போட்டியா, கிளம்பி போயிட்டே இருக்கும். சரியா? ஆக இந்த மாநாட்டின் மூலமாக தமிழ்நாட்டில் 2026 அறுத்து தள்ளிடுவோம் அப்படின்னா என்னத்த, இதுவரை நீ தான் என்னென்னமோ பண்ணி பார்க்குறீங்க. தென் மாநிலங்களில் பார்ப்போமே.